வா, வியூ பாயிண்ட் பாருங்களேன். அது இல்லை, இனிமேல் காட்டுறேன் பாருங்க. வேற மாதிரி இது கொல்லிமலை. Aagaya Gangai நீர்வீழ்ச்சிக்கு போய் வந்தேன். எப்பா சாமி, ஏறவும் முடியல இறங்கவும் முடியல. ஃபால்ஸ் அங்கே ஒரு சின்ன ஃபால்ஸ், ஸ்மால் ஃபால்ஸ் போயிட்டுருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அது ஒரு ஃபால்ஸ். அந்த Aagaya Gangai நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு அப்பா சாமி முடியலப்பா, என்ன கொடுமைப்பான்னு ஆயிடுச்சு. நல்லா இருக்கு வியூ பாயிண்ட்டு, சூப்பர். அப்படியே அந்த மேகம் நம்மள உரசிக்கின்னு போகுது. அது அந்த இடத்துல அந்த இடத்துல இருக்கிறத பாருங்களேன், இதை பாருங்களேன், அதெல்லாம் மேகம்தான். இந்த ஃபாக்லாம் வேற மாதிரி. வீடியோ நான் உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி போட்டு விட்றேன் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும்.
Wow, my helmets. கொல்லிமலைக்கு நான் ஒண்டி தனியாக வந்திருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க பாருங்க. யாராவது வருவீங்களா இது போல் தனியாக? நான் யாருக்காக வந்திருக்கேன்? எனக்காக வந்திருக்கேன், உங்களுக்காக வந்திருக்கிறேன், அவ்வளோதான். No concept. நமக்கு ஒரு இடத்துக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா நம்ம கிளம்பிட வேண்டியதுதான் இனிமேல், அவ்வளோதான். Bye bye, take care, enjoy. Next video next temple போய் போடுறேன். Thank you, bye bye, take care, enjoy. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஒரு தட்டு தட்டு தட்டுங்க.
கண்ணே கோழி கண்ணே போக்குது. சிங்கப்பூர்லேருந்து அதெல்லாம் வரக்கூடாது. அது தெரியலம்மா, எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் எங்கே தான் இருந்தாரு, எங்கே போயிருக்காருன்னு தெரியல.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.